சாரதா சிட்ஃபண்ட் நிதி மோசடி வழக்கில் கொல்கத்தா காவல் ஆணையர் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராக உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது டெல்லி செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், சாரதா சிட்ஃபண்ட் நிதி மோசடி தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு?
அதாவது சாரதா சிட்பண்ட் அந்த மோசடி வழக்கானது பல கோடி ரூபாய்க்கான மக்களிடம் இருந்து வசூலிக்கப்பட்ட பணத்தை ஏமாற்றிவிட்டதாக ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கானது முதலில் ஒரு சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணைக்காக அங்கு மாநில அரசானது உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது கொல்கத்தாவின் காவல் ஆணையராக இருக்கக்கூடிய ராஜீவ்குமார் தலைமையில் ஒரு சிறப்பு பிரிவானது இந்த வழக்கை விசாரித்து வந்தது. ஆனால் அந்த விசாரணையின் போது எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றமானது இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும், அதாவது சாரதா சிட்பண்ட் அந்த மோசடி வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என சிபிஐக்கு மாற்றி ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஆனால் சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்ட பின்பு ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்த ராஜீவ்குமார் தலைமையிலான அந்த சிறப்பு புலனாய்வு அமைப்பானது தங்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்கள் முழுவதுமாக சிபிஐயிடம் ஒப்படைக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இது பல முறை இது தொடர்பாக ராஜீவ்குமாருக்கு கடிதம் எழுதப்பட்டு, அதாவது சிபிஐ முன்பு விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று அவர்கள் கடிதம் எழுதப்பட்டும் அது அவர் அந்த கடிதத்தை ஏற்று சிபிஐ முன்பு ஆஜராகவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை அடுத்து நேற்று முன்தினம் சிபிஐ அதிகாரிகள் ராஜீவ்குமார், அதாவது கொல்கத்தா காவல் ஆணையராக இருக்கக்கூடிய ராஜீவ்குமாரை கைது செய்வதற்காகவும் விசாரிப்பதற்காக அவருடைய இல்லத்திற்கு சென்றனர். ஆனால் முறையான ஆவணங்கள் எதுவும் இல்லை, வாரண்ட் போன்றவை இல்லை என கூறி அங்கு வந்த சிபிஐ அதிகாரிகளை கொல்கத்தா காவலர்கள் சிறைப்பிடித்ததோடு அவர்களை 5 பேரை அழைத்து சென்று காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்தனர். பின்பு அவர்கள் வந்துட்டு அங்கிருந்து அனுப்பப்பட்டனர். இதனையடுத்து இது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து சிபிஐ தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது உச்சநீதிமன்ற உத்தரவின்படிதான் தற்போது இந்த வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. எனவே இது தற்போது இந்த கொல்கத்தாவில் நடைபெற்ற சிபிஐ அதிகாரிகளை சிறைப்பிடித்தது மற்றும் சிபிஐ அதிகாரிகளை முற்றுகையிட்டு தாக்கிய போன்ற விஷயங்கள் உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிரானது. எனவே தலைமைச் செயலாளர் மற்றும் காவல்துறை தலைவர், அதாவது டிஜிபி மீது அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரப்பட்டிருந்தது. அதே போல் கொல்கத்தா காவல் ஆணையராக இருக்கக்கூடிய ராஜீவ்குமாரை சிபிஐ முன்பு ஆஜராகி விசாரணைக்கு ஒத்துழைக்கும்படியும் உத்தரவிட வேண்டும் எனவும் கோரப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது அவசர வழக்காக இன்று தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அமர்வில் விசாரிக்கப்பட்டது. அப்போது முதலில் இன்று தன்னுடைய வாதத்தை, அதாவது சிபிஐ அவர்கள் தங்களுடைய இருக்கக்கூடிய அந்த ஆதார ஆவணங்களை எல்லாம் இன்று அறிக்கையாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் குறிப்பிடப்பட்டிருப்பது என்னவென்றால், ஏற்கனவே இந்த வழக்கில் விசாரித்த ராஜீவ்குமார் அவர்கள் பல்வேறு ஆவணங்களை தங்களிடம் சமர்ப்பிக்கவில்லை என்றும், குறிப்பாக தொலைபேசி உரையாடல் போன்றவற்றையும் மின்னணு சாதனங்கள் இருக்கக்கூடிய அந்த ஆதாரங்களை அவர் சமர்ப்பிக்கவில்லை என்றும் பலவற்றை அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் இந்த வழக்கை உடனடியாக அவர் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும், அதற்கான ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் எனவும் கோரப்பட்டது. ஆனால் இதற்கு ராஜீவ்குமார் தரப்பு வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். காரணம் என்னவென்றால் ஒரு காவல் ஆணையருக்கு எந்த ஒரு நோட்டீஸும் பிறப்பிக்காமல் அது போன்று முறையான ஆவணங்கள் இல்லாமல் தான் அவரை கைது செய்ய சென்றிருக்கிறார்கள். எனவே இது ஒரு உள்நோக்கமுடான செயல் என்று அவர்களுடைய தன்னுடைய வாதத்தை வைத்திருந்தார். ஆனால் சிபிஐ தரப்பில் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருப்பது என்னவென்றால் ஆவணங்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்படவில்லை, அதுபோன்று பல்வேறு ஆவணங்களை அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த விசாரணைக்கு அவர் ஒத்துழைக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படித்தான் நாங்கள் விசாரணைக்கு மேற்கொண்டோம். ஆனால் அவர்கள் ஒத்துழைக்க மறுக்கிறார்கள். மேலும் சிபிஐ அதிகாரிகளையும் சிறைப்பிடித்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரப்பட்டது. இதனையடுத்து நீதிபதிகள் சில கேள்விகளை எழுப்பினார். அதில் குறிப்பாக கொல்கத்தா காவல் ஆணையர் இந்த விவகாரத்தில் ஒத்துழைப்பதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அதே போன்று ஏன் அவர் வர மறுக்கிறார், மேலும் அவருக்கு நாங்கள் ஒரு உத்தரவை பிறப்பிக்க இருக்கிறோம் என்று முதலில் தெரிவித்தனர். அதன் பிறகு கொல்கத்தா காவல் ஆணையர் ராஜீவ்குமாருக்கு நோட்டீஸ் அனுப்பி ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அதில் என்ன தெரிவித்திருக்கிறார்கள் என்றால், அவர் விசாரணைக்காக, அதாவது சிபிஐ முன்பு விசாரணைக்காக எப்பெல்லாம் அழைக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் ஆஜராகி விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் இந்த மனு சிபிஐ இங்கே உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த மனு தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் என்றும் அந்த நோட்டீஸில் தெரிவித்திருக்கிறார்கள், நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். அதே போன்று சிபிஐ அதிகாரிகளை வலுக்கட்டாயமாக கைது செய்தது மற்றும் அவர்களை தள்ளியது மற்றும் அவர்களுடைய பணியை செய்ய விடாமல் தடுத்தது தொடர்பான ஒரு அவமதிப்பு வழக்கானதும் இங்கு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அவமதிப்பு வழக்கு தொடர்பாக தலைமைச் செயலாளர் மற்றும் காவல்துறை ஆணையர் பதிலளிக்கவும் உத்தரவிட்டு வழக்கை பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம்.